Periyar இயக்கத்தை திராவிடர் கழகத்தை சேர்ந்த தோழர்கள் எங்கே சித்திரவதை நடந்தாலும், யாருக்கு சித்திரவதை நடந்தாலும், அது எந்த வகையில நடந்தாலும் அங்கே சாதி பார்ப்பதில்லை, மதம் பார்ப்பதில்லை. மனிதன் முதலிலே பாதிக்கப்பட்டவன் மனிதன் என்ற அடிப்படையில் தான் பார்க்கின்றோம். மனித விதிமுறை மீறல் எந்த மனித வர்க்கத்திற்கு ஏற்பட்டாலும் அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் நம்முடைய மணியமுதன் தலைமையிலான இந்த அமைப்பு. பொதுவாக திராவிட இயக்கங்கள், பெரியார் பெயரை சொல்லுகின்ற அமைப்புகள் அனைத்துமே மனித விரோதம் எந்த வடிவத்தில் வந்தாலும் யாருக்கு ஏற்பட்டாலும் அதை கண்டிக்கின்ற உரிமை படைத்த இயக்கமாக, போராளிகளாக திராவிட இயக்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அஜித் குமாருக்கு ஏற்பட்டது திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்டதற்கு பின்பாக ஒரு 25வது படுகொலை என்று கருதுகின்றேன். நீங்க இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இதோட ஒப்பீட்டு அளவில் பார்த்தோம் என்று சொன்னால், உத்தரப்பிரதேசம் சங்கிகள் பாசிச பாஜக என்ற மாநிலங்கள்ல தினசரி சித்திரவதை படுகொலை, படுகொலை செய்யப்பட்டவருடைய உடல் கூட கிடைக்காது. அதை எரித்த சாம்பலை கொண்டு வந்து காவல்துறை மகனை பறிகொடுத்த மகளை பறிகொடுத்தவரிடத்துல வீட்டுல கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கடந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில காக்கை குருவிகளை போல 13 பேரை படுகொலை பண்ணாங்க, சுட்டு கொன்றாங்க தூத்துக்குடியில. ஒரு முதலமைச்சர் பத்திரிகையாளர் சந்தித்து கேட்கின்ற பொழுது, நான் தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்தேன் என்று சொன்ன ஒரு கேடு கெட்ட எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில சாத்தான்குளம் பெண்ணிக்ஸ் ஜெயராஜ் இலவச போன் கேட்டு கொடுக்கறதுக்காக அப்பன் மகனையே கொண்ட கொடூரம் நடந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் நியாயப்படுத்தி திராவிட மாடல் ஆட்சி நடந்தது குறைவுதான் சொல்ல நான் விரும்பல. நடந்த தவறு நடந்ததுதான், இதற்காக வருத்தப்பட வேண்டியது கண்டிக்கத்தக்கது நம்முடைய உரிமை. அது யார் ஆட்சியில் இருந்தாலும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மாதிரி இல்லாம முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு தனக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை சரியா செயல்படவில்லைன்றதை ஒத்துக்கொண்டு நீதிமன்றத்திலேயே அரசு தரப்பு வழக்கறிஞர் முதலமைச்சரை கேட்காம அரசு தரப்பு வழக்கறிஞர் பேச மாட்டாரு. நம்முடைய அஜ்மல் கான் அவர்கள் பேசினார், தவறுக்கு நாங்கள் பொறுப்பேற்கின்றோம். இந்த துணிச்சல் முதல் வேணாம். தொலைக்காட்சியை பார்த்தா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லக்கூடிய முதலமைச்சரா இல்ல. உடனடியாக அடுத்து செய்ய வேண்டிய கடமைகளை செய்திருக்கிறார். இது ஒரு புறம் இருந்தாலும் இதுவே தீர்வு இல்லை. இந்த மணியமுதன் சொன்னது மாதிரி ஆணவ படுகொலைக்கு இனிமே நடக்கக்கூடாதுக்காக தனி சட்டம் இயற்ற வேண்டும் சொன்னோம். அது மாதிரி காவல்துறையில காவல் நிலையத்தில் சித்திரவதை படுகொலை நடக்கக்கூடாது, நடக்கவே இதுவே இறுதியா இருக்க வேண்டும். அதற்கான தனி சட்டத்தை நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் இயற்றணும். உங்க காலத்துலதான் இயற்ற முடியும். ஏன்னா காவல்துறை சித்திரவதை நீங்க அனுபவிச்சவர். எடப்பாடி பழனிசாமி ஜெயில் தெரியாது. நீங்க இந்திரா காந்தியுடைய நெருக்கடிகளின் போது சிறையில் இருந்திருக்கீங்க. வித்யாசாகர் ஒரு ஜெயில் சூப்பரண்ட் சென்னையில நீங்க இருந்த லாக்அப்ல இரவுல லைட் ஆஃப் பண்ணிட்டு உங்களை அடிச்ச கதை உங்களுக்கு தெரியும். காவல்துறைய சித்திரவதை நீங்கள் நேரடியாக பார்த்தவர். உங்கள் கண்ணு முன்னாடியே முன்னாள் மேயர் சிட்டி பாபுவ சென்னை சிறையில நெருக்கடியின் போது அடிச்சு கொண்டிருந்தா இந்த காவல்துறை இல்லையா? உங்களுக்கு தெரியாத விஷயமா? உங்களை தான் அடிக்க வந்தாங்க. ஆற்காடு வீராசாமி அடி வாங்கினார், முன்னாள் அமைச்சர், காது செவிடா போச்சு. முன்னாள் அமைச்சர் முரசொலி மாறன் தாக்கப்பட்டார். இந்த காவல்துறையில சித்திரவதை என்ன, படுகொலை என்ன, நீங்களே நேரடி சாட்சி, நீங்களே அனுபவித்தவர். உங்க காலத்துலதான் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வர முடியும். அண்ணாவை தெரியாம, திராவிடத்தை தெரியாம, சித்திரவதைகளை அனுபவிக்காத எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களுக்கு இது புரியாது. அதனால மடப்புர அஜித் குமாருடைய படுகொலை நடந்தது முற்றிலும் சட்டவிரோதம், ஏற்றுக்கொள்ள முடியாத சட்டவிரோதம், சகிக்க முடியாத கொடுமை. தாயை இழந்து வாடும் ஒரு வாலிபன், திருமணம் முடிக்காத வாலிபன், அவன் கனவுகள் நொறுக்கப்பட்டிருக்கு. அவனை பாராட்டி சீராட்டி வளர்த்த தாயுடைய கனவு அழிக்கப்பட்டிருக்கு, நொறுக்கப்பட்டிருக்கு. சாதாரண 9 பவன் நகை காணவில்லை என்பதற்காக இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை இடங்கள்ல வீடு புகுந்து கொள்ளை. மதுரையில கூட ஒரு கேள்விப்பட்டோம் கதை. முன்னாள் அமைச்சர் வீட்டுல 200 கோடி. காவல்துறை எவ்வளவு லாகவமா கைப்பற்றி எவ்வளவு லாகவமா அந்த வழக்கை முடிச்சிருக்கீங்க. எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு புரியாதா? தெரியாதா? அது மாதிரி இவரை சித்திரவதை பண்றதுக்கு என்ன காரணம் அதான் புரியல. சிறையில் இருக்கக்கூடிய தனிப்படை அதிகாரிகளுடைய, அதான் காவல்துறை இருக்கக்கூடிய காவலருடைய மனைவி எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. எங்களுக்கு மேலதிகாரியுடைய அழுத்தம் இருந்தது, அதனால நாங்க அடிச்சோம்னு சொல்றாங்க. அந்த மேலதிகாரி யார்? அதான் இப்ப கேள்வி. வழக்க நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் சிபிஐக்கு மாத்துறதை வரவேற்கிறான். யாருக்கு அந்த துணிச்சல் வராது? தனக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை விசாரணை சரி வராது, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எதிர்கட்சிகள் வர மாதிரி சொல்லுவாங்க, நானே மாத்துகிறேன் உங்கள் கோரிக்கையை சிபிஐக்கு மாத்திருக்கீங்க, வரவேற்போம். ஆனா இந்த 5 போலீஸ் ஜெயில இருக்காங்கல்ல, அவங்கள விசாரணைக்கு அழைச்சு கஸ்டடிக்கு அழைச்சு யாருப்பா உங்களுக்கு உத்தரவிட்டான்னு கேட்கறதுல என்ன வந்துச்சு? இது ஒரே கேள்விதான். முதலமைச்சர் நடந்து கொண்ட முறை வரவேற்கத்தக்கது, பாராட்டுறோம். தாய்கிட்ட மன்னிப்பு கேட்டதை வரவேற்கிறோம். அவருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தது, வீட்டு மனை கொடுத்தது, அதை சில பேர் அரசியலாக்கலாம், அது வேற. நாங்க அரசியலாக்க மாட்டோம். பெரியார் பேரை சொல்லுவேன், எங்களுக்கு இந்த 25 பேருடைய சித்திரவதை படுகொலை ஒண்ணுதான். எங்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. ராமநாதபுரம் மணிகண்டனுக்கு ஒரு பிரச்சனை இதே மாதிரி இந்த இடத்துல தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவர்னு நானும் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். சிறுமதிக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்தது, ஜாதி கிடையாது. இதுக்கு விடுதலை சிறுத்தைகள் வருது, நாகை திருவள்ளுவர் வருவார், Pasumpon pandian அனைத்துக்கும் வருவேன். ஆனா இதுல சில ஊடகங்கள், இதுல சில கட்சிக்காரன் ஜாதி, எங்களுக்கு ஜாதி கிடையாது. மனிதன், எந்த மனிதன் தாக்கப்பட்டாலும் சித்திரவதை படுகொலை செய்தாலும் கண்டிக்கின்ற இயக்கம் தான் பெரியார் முறை சொல்ற இயக்கம். எங்களுக்கு சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு. அதனால முதலமைச்சர் நடவடிக்கையை வரவேற்கிறோம். யார் அந்த சார்ந்த மாதிரி, யார் இந்த அதிகாரி? இந்த பெண்ணுக்கு, நிகிதாவுக்கு இவ்வளவு ஆதரவு சக்தியை பின்புலத்தை தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு அவங்க மூணு நடந்து பார்க்கிறோம். ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலையோட அவங்க முகநூல் அனைத்துமே ஒரு சங்கி, இந்து சனாதன RSS சக்தியோட தொடர்பு. ஒரு அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய, அரசாங்க சம்பளம் வாங்கக்கூடிய இந்த nikitha ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்ட nikitha ஒரு RSS காரராக சங்கியாக. அதுல பெரிய வேடிக்கை என்னன்னு கேட்டா, முரட்டு சங்கிலாம் இந்த சங்கிட்ட ஏமாந்துருக்காங்க. எல்லாம் ஒரே சங்கியா தான் இருக்காங்க. ஆனா எப்படா இதான் எனக்கு ஒண்ணும் புரியல. முரட்டு சங்கி, சின்ன சங்கி, பெரிய சங்கி எல்லாம் ஏமாந்துருக்காங்க. அப்ப சதித்திட்டம் இருக்கா? அமித்ஷா வந்து அடிக்கடி இங்க வர்றாரு, அவருக்கு இங்க களமே இல்லை. பாஜகவுக்கு நீ வந்து ஊடகம் தான் பெருசாக்குறீங்க தவிர பாஜக என்ன இங்க களம் இருக்கு? நாங்க 2026 ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்ற அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் வாக்குச்சாவடியில பூத் ஏஜென்ட் போறதுக்கு பாஜக ஆள் இருக்கா? திருமங்கலம் பக்கத்துல முனியாண்டி கோயில் போடுவாங்க, அவங்களாம் சேர்ந்து முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் வச்சிருப்பான். ஊருக்கு நாள் இருக்கு. முனியாண்டி விலாஸ் ஹோட்டலோட கிளை கிளை கம்மி பாஜக. நீ எப்படி ஆட்சியை பிடிப்ப? அப்ப ஏதோ சதி இருக்கு. ஒண்ணு வாக்கு இயந்திரத்துல மராட்டியத்துல வடக்கு பண்ற மாதிரி இங்க பண்ண முடியாது. ஏன்னா நாங்க ஒரு மிஷின் வீடு திரும்பாது. ஒரு மிஷின்ல இங்க ஏதாவது பிராடு பண்ணா ஒரு மிஷின் நாங்க அனுப்ப மாட்டோம் வெளியே. அது இங்க கடை இருக்கு, திராவிட கருத்தியல் கடை இருக்கு, ஆள் இருக்கா, இங்க ஒண்ணும் விட மாட்டான். பாஜக கட்சிக்காரன் வெளியே ஏற முடியாது. அதிகாரி திமுக தான் தோத்துச்சுன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்ப முடியாது. நாங்க பாத்துக்கிறோம், அது வேற. இந்த வகையில நாங்க திராவிட மாடலுக்கு நிப்போம். ஏன்னா நீங்க தான் திராவிட கருத்தியா நிக்கிறீங்க. ஆனா அதற்காக ajithkumar படுகொலையில சிபிஐ விசாரணைக்கிட்டு இருக்கீங்க, வரவேற்போம். அந்த தாயிட்ட மன்னிப்பு கேட்கறீங்க, வரவேற்போம். உடனே நடவடிக்கை எடுத்தீங்க, வரவேற்போம். எடப்பாடியோட 100 மடங்கு பாராட்டுறான். ஏன் இந்த காவலர் 5 பேரை கூப்பிட்டு, ஏப்பா உங்களுக்கு அவங்க மனைவி சொல்றாங்கல்ல, 5 பேருடைய மனைவி பேட்டி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு அழுத்தம், மேல் அதிகாரி சொன்னாரு அடிச்சோம், அந்த அதிகாரி மட்டும் சொல்லு எங்களுக்கு அது அதான் கேள்வி. டெல்லியிலிருந்து பாஜக சங்கி IPS அதிகாரி எவனும் உத்தரவிட்டானா? தலைமை செயலகத்திலிருந்து இங்க அந்த சங்கிக்காரன் உத்தரவிட்டவன் யார்? இந்த ஒரு கேள்வி மட்டும் எங்களுக்கு வந்தா விடை தெரிந்தால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். அதோட நம்முடைய திராவிட மாடல் அரசு கடுமையான சட்டத்தை நிறைவேற்ற, நீங்க தான் நிறைவேற்ற முடியும். காவல் சித்திரவதை படுகொலைக்கு நிரந்தர தீர்வு நம்முடைய மு.க. ஸ்டாலின் மாண்பு முதலமைச்சர் ஏற்படுத்த வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வது, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த தனிப்படைக்கு உத்தரவிட்ட அதிகாரி யார் என்பதை நாட்டுக்கு அம்பலப்படுத்த வேண்டும். தனி சட்டம் சித்திரவதைக்கு படுகொலைக்கு எதிராக நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வாய்ப்பு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.